வணக்கம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பொன்விழா நிறைவு கொண்டாட்டம் வருகிற பன்னிரெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை சென்னையில் நடைபெறவிருக்கிறது. இந்த ஒரு நாள் நிகழ்வு தியாகராய நகரில் உள்ள பி டி தியாகராயர் அரங்கத்தில், கலையரங்கத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படவிருக்கிறது. இந்த ஒரு நாள் நிகழ்வில் ஏராளமான கலை அமர்வுகள், கருத்து கருத்தமர்வுகள் மற்றும் ஏராளமான படைப்பாளர்களை கொண்ட நிகழ்வுகள், நாடகம், இசை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டு இப்போது ஐம்பது ஆண்டுகள் நிறைவாகின்றன. இந்த நிகழ்வு கொண்டாட்டத்திற்கான வரவேற்பு குழுவின் தலைவராக பொறுப்பு வகிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இந்த இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு ஐந்தாறு ஆண்டுகளிலேயே, அதாவது எழுபதுகளின் இறுதியிலிருந்தே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சியிலும் அவ்வப்போது கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றவன். அந்த வகையில் இந்த அமைப்பு பொன்விழா ஆண்டை நிறைவு செய்யும் போது நடைபெறுகிற இந்த நிகழ்வின் வரவேற்பு குழுவில் இடம்பெறுவதில், தலைவராக இடம்பெறுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.